தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். தமிழக அரசியல் பற்றிய என்னுடைய மேல் பார்வையான ஒரு புரிதலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஸோ இப்படி ஒரு கிராஃப் நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ இந்த கிராஃபில் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள் அவங்க வந்து எப்பவுமே கம்மியாக தான் இருப்பாங்க. அடுத்து கட்சியோட தலைவர்கள். ஸோ வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் உண்டு. ஒவ்வொரு தலைவர்கள் கீழும் பல தலைவர்கள் இருப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஸோ அப்புறம் அந்த கட்சிக்கு கீழே பினாமி, அந்த தலைவர்கள் கீழே பினாமின்னு சொல்லி இருப்பாங்க. ஸோ அந்த தெரியும் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு தலைவருக்கு ஒரு சில கணக்கு அப்படின்னு வச்சாலும் கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து தொண்டர்கள். ஸோ அடுத்து அந்த கட்சிக்குன்னு தொண்டர்கள் இருப்பாங்க. ஸோ அடுத்து மீடியா. ஸோ இவங்க எல்லாருக்கும் இடையில மீடியா அப்படின்றது நாலு திசையில இருந்தும் மக்களுக்கு வந்து செய்தியை வந்து கொண்டு போய் சேர்க்குது. அது பிறகு கடைசி சாமானிய மனிதன் வந்து இருக்கிறாங்க. ஸோ சாமானிய மனிதனுக்குமே ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஒரு ரீச்சபிள் இதில் இருக்காங்க நியூஸு, ஒரு சிலருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. ஸோ அப்படின்னு நம்ம பல விதத்தில் நம்ம வந்து பிரிக்கலாம். ஸோ இப்போது நம்ம இந்த எலெக்ஷன் அதை ஒட்டி அதுக்குரிய புரிதலை வந்து நம்ம பார்ப்போம். So before the election, so எலெக்ஷனுக்கு முன்னால் அந்த காலகட்டம், அந்த ஒன்றரை வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் அந்த பீரியடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்களுக்கு நிறைய சேவைகள் வந்து அரசு வந்து செய்வாங்க. ஸோ புது புதுசாக பஸ் விடுறது, அடுத்து ரோடெல்லாம் ரொம்ப சூப்பராக அந்த டைமில் தான் போடுவாங்க. ஸோ அஞ்சு வருஷம் ஆட்சி, ஆட்சியில் பலவிதமான ஸ்கீம் எல்லாமே கொண்டு வந்தாலும் அந்த கடைசி ரெண்டு வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஸோ அப்போது காற்று வந்து இந்த திசையில் வீசுகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு என்னென்ன உண்டோ அதை செய்வாங்க. ஸோ மக்களுடைய பிரதிநிதிகளானாலும் சரி, அடுத்து கட்சியில் இருக்க தலைவர்களானாலும் சரி, எல்லாரும் மக்களை எப்படி எப்படிலாம் கவர் பண்ண முடியுமோ எல்லாரும் எப்படி கவர் பண்ணதுக்குரிய எல்லா சாத்தியக்கூறுகளையும் மக்களை வந்து கவர் பண்ண பார்ப்பாங்க. அடுத்து at the time of election, election அப்போ வந்து பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்ற ஒரு அவங்களுக்கெல்லாம் லைக் டெம்பரர்லி அவங்க வந்து அந்த போஸ்டிங் யாருக்குமே கிடையாது. ஸோ அடுத்து எலெக்ஷன் கமிஷன் தான் அந்த டோட்டல் இன்சார்ஜ் இருக்கும். ஸோ அப்போது ரொம்ப எஃபெக்டிவாக பீப்புளை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு எல்லாரும் செயல்படுவாங்க. ஸோ இது வந்து at the time of election. So அடுத்து after the election. So after the election பார்த்தீங்க அப்படின்னா காற்று வந்து இந்த சைடு இருக்கும். ஸோ மக்கள் வந்து இங்கே ஒருத்தர் ஒருத்தங்க வந்து கேட்டு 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 அரசு வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியதை செய்ய வைப்பாங்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாய் சத்தியத்தை சத்தியத்திற்காக இணைந்து மக்கள் நலத்தோடு வாழ விரும்பி செயல்பட செயல்பட ஒரு நடுநிலையான ஒரு சரியான ப்ராசஸ், கவர்மெண்ட்டுக்கு போனால் கவர்மெண்ட் கரெக்டாக செய்யும் அப்படின்ற சரியான ப்ராசஸோட செயல்படும் ஒரு அரசை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். நன்றி.